Hi guys, welcome back to our channel. இன்னைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜூன் டுவெல் நடந்த Air India Boeing seven eight seven விமான விபத்தை பற்றி உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பல சேனல்கள் இதை பற்றி வீடியோஸ் போட்டுட்டாங்க. வீடியோஸ் போட்டதுலேருந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விமான விபத்துக்கு இதுதான் காரணமா, இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இன்ன வரைக்கும் ஜூன் இன்னைக்கு பதினாறு ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட நான்கு நாட்கள் கடந்தும் இன்ன வரைக்கும் இதுதான் விமான விபத்துக்கு காரணம் அப்படிங்கிற ஒரு தகவல், ஒரு ஸ்ட்ராங்கான தகவல் இதுவரை கிடைக்கப்படவில்லை. இத்தனைக்கும் பிளாக் பாக்ஸ் கிடைச்சிருச்சு. பிளாக் பாக்ஸ் கிடைச்சுமே இன்னும் எதற்கு தகவல் தெரியாமல் இருக்குது. பிளாக் பாக்ஸ்னா என்ன? அதே one of the experience captain Steve, அமெரிக்காவை சேர்ந்தவர் இவர். இவர் என்ன சொல்கிறாரு இந்த விஷயத்தை பற்றி அப்படிங்கிறத பற்றியும், இன்னும் விபத்துக்கான காரணங்கள் எதற்கு தெரியாமல் இருக்குது, தெரியாமல் என்னெல்லாம் சொல்லி வச்சிருக்கிறாங்க, ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே விபத்துக்கு இதுதான் காரணமாக இருக்கும் அப்படிங்கிற யூகத்தில் தான் இந்நாள் வரைக்கும் பேசிகிட்டு இருக்காங்களே தவிர என்ன காரணம் அப்படின்ட்டு தெரிய வராததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களில் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். இப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்த்தோமானால், இந்த ஒரு விமானமானது அகமதாபாத்லேருந்து லண்டன் செல்லக்கூடிய விமானம். இந்த ஒரு விமானத்தில் கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணம் செஞ்சாங்க அப்படின்னு குறிப்பிடப்படுது. இருநூற்றி முப்பது பயணிகள், பனிரெண்டு க்ரூ மெம்பர்ஸ், அதாவது பணியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் பயணம் செஞ்சாங்க. இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணம் செஞ்ச விமானம் எப்படி வெடிச்சிச்சு, எப்படி அதால் டேக் ஆஃப் பண்ண முடியல அப்படிங்கிற கேள்வி பலருக்கும் இங்கே எழ ஆரம்பிச்சிச்சு. எப்படி எழ ஆரம்பிச்சிச்சுன்னா, இந்த ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகி ஏர்போர்ட்ல இருந்து கிளம்புன ஒரு அஞ்சாவது நிமிஷத்திலேயே பிஜே மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டல் மேலே மோதி விபத்துக்குள்ளாச்சு. அங்கு நிறையா டாக்டர்ஸும் அங்கு சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க, மதிய உணவு அருந்தி கொண்டு இருந்திருக்காங்க. அங்கே உள்ள டாக்டர்ஸும் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, உயிரிழந்திருக்காங்க அப்படின்ட்டு பரபரப்பு செய்திகள் கிளம்ப ஆரம்பிச்சிச்சு. குஜராத்தோட எக்ஸ்சிஎம் விஜய் அவர்களும் இதில் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் பேசு பொருளாக்க இதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விமான விபத்து அப்படிங்கிறது ஒரு இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த ஒரு கோர விமான விபத்து அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க இதை. அப்படி இப்படி ஒரு கோர விமான விபத்து நடைபெறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இப்போ நான் உங்கள்கிட்ட ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஜூன் டுவெல்ல இந்த ஒரு விமான விபத்து நடைபெற்றதுக்கு அப்புறம் இதற்கு இதுதான் காரணம் அப்படின்ட்டு சொன்ன ஒரு விஷயம் என்னடான்னா, ஃப்ளைட்டோட என்ஜின் பகுதியில் பறவைகள் மோதிச்சு. அந்த பறவைகள் மோதின ஒரே காரணத்தினால தான் ஃப்ளைட் பறக்க முடியாம அப்படியே கீழே வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் பலரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இது ஒரு அப்பட்டமான பொய். பறவைகள் மோதுது அப்படிங்கிற பட்சத்துல இரண்டு என்ஜின்கள்லையும் ஒரே நேரத்துல பறவைகள் எப்படி மோதி இருக்க முடியும்? அப்படி பறவைகள் மோதினாலும் இத்தனோண்டு பறவைகள் இவ்வளோ பெரிய ஃப்ளைட்டை எப்படி கவுக்க முடியும் அப்படின்னு சொல்கிற டவுட் நிறைய பேருக்கு இருந்துச்சு. ஆனால் இரண்டு என்ஜின்களிலும் பறவைகள் மோதி இன்ஜின் செயல் இழந்திருந்தால் இதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அங்கு கூட்டம் கூட்டமாக பறவைகள் வந்தால் மட்டும்தான் இப்படி ஒரு விபத்து கட்டாயம் நடக்க முடியும். பல பைலட்ஸ் இது குறித்து கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, பறவைகள் கூட்டம் கூட்டமாக வந்தாதான் நிறைய பறவைகள் இன்ஜின்ல சிக்கி இதற்கான விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அங்கு ஹைதராபாத்திலிருந்து லண்டனுக்கு செல்லக்கூடிய விமானத்தை இயக்கி விமானத்துடைய வீடியோ வந்து வெளியாகிருந்துச்சு. அந்த வீடியோ நம்ம பார்க்கும் பொழுது எந்த விதமான பறவைகளும் வந்து ஃப்ளைட்டில் மோதின மாதிரி தெரியல. பறவை கூட்டங்கள் வந்த அறிகுறி கூட அங்கே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் கேட்கலாம், சரி அறிகுறி நிறைய பறவைகள் இருந்தால் தானே தெரியும், ஒரு பறவை மோதிச்சுன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்கலாம். ஒரு பறவைகள் மோதி இருந்தாலும் அந்த என்ஜின் பகுதியில் ஒரு சைடில் மட்டும்தான் மோதி இருக்க முடியும். ஈஸியாக அதை கண்ட்ரோல் பண்ணி பைலட் கொண்டு போயிருக்கலாம் அப்படிங்கிறதான் இங்கே எல்லாருடைய கருத்தாக இருக்குது. ரெண்டாவது விஷயம், பைலட்டுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. நோங்க, பைலட் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பைலட் அப்படின்னு தான் தெரிய வருது. கிட்டத்தட்ட இவருடைய ஃப்ளையிங் ரேட் மட்டுமே எயிட் தௌசண்ட்க்கு மேலே இருக்குதுங்க. எட்டாயிரம் பயணங்கள் இவர் பண்ணியிருக்கிறார். இவருக்கு உறுதுணையாக இருந்த கோ பைலட் ஆயிரம் பயணங்கள் பண்ணியிருக்கிறாரு. இதுவும் ஒரு நல்ல ரெக்கார்டு தாங்க. நல்ல ரெக்கார்டு வச்சிருக்கிறவங்க ரெண்டு பேராலும் எதற்காக இந்த விமானத்தை கொண்டு செல்ல முடியவில்லை அப்படிங்கிற காரணத்தை நான் சொல்றேன். மொதல் விஷயம் பறவைகள் மோதலை. ரெண்டாவது விஷயம் பைலட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இல்லை இல்லை அதுவும் பொய் தான். பைலட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பைலட் தான். மூன்றாவது விஷயம், பல நியூஸ் சேனல் சொன்ன நியூஸை நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கிறீங்க. அப்படி என்ன நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, நியூஸ் சேனல்கள் என்ன பண்ணாங்கன்னா, விமானம் வெடித்து சிதறியதற்கான காரணம் விமானத்தில் இருந்த ஐம்பத்தி எட்டாயிரம் லிட்டர் வெள்ளை நிற பெட்ரோல் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் போட்ட ஆரம்பிச்சாங்க. இதை நீங்க மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, விமானம் டேக் ஆஃப் ஆக முடியாம வெடிச்சதுக்கு அந்த ஐம்பத்தி எட்டாயிரம் லிட்டர் பெட்ரோல் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனா அது கிடையாது. அகமதாபாத்ல இருந்து லண்டன் செல்லக்கூடிய எந்த ஒரு விமானமா இருந்தாலும் சரி, டேங்க் ஃபில் பண்ணிட்டு தான் கிளம்புவாங்க. அதனால it's normal. அப்போ ஐம்பத்தி எட்டாயிரம் லிட்டர் பெட்ரோல் விமானம் வெடிச்சதுக்கு காரணம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமா காரணம் தான். என்னடா குழப்பறன்னு கேட்டிங்கன்னா, விமானம் வெடித்து சிதறியதுக்கு தான் அது காரணமே தவிர டேக் ஆஃப் ஆக முடியாததுக்கு, டேக் ஆஃப் ஆகாததுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியல. டேக் ஆஃப் ஆகாம விமானம் கீழே சென்று விமானத்துடைய வெயிட் தாங்க முடியாம கீழே விழுந்து பிஜே மெடிக்கல் காலேஜில் போய் மோதி அப்போதான் அந்த வெள்ளை நிற பெட்ரோல் வெளியே வந்து வெடிச்சு சிதறிச்சோ தவிர விமானம் பறக்க முடியாம போனதுக்கு பெட்ரோல் எந்த விதத்திலையும் காரணம் கிடையாது. ஓகே, நாலாவது ரீசனா என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ஏற்கனவே வந்து டெல்லியிலேருந்து அகமதாபாத் வந்திருக்கு இந்த ஃப்ளைட். அப்படி வந்த நேரத்திலையும் இந்த ஃப்ளைட்ல நிறைய குறைபாடுகள் இருக்குன்னு ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தாரு. ஏசி சரியில்லை, ஏதோ ஒரு அசம்பாவிதம் இங்கே நடக்க போகுது அப்படின்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீடியோ போட்டிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ் பைலட் ஸ்டீவ் சொல்றாரு. ஏன் இவர் இப்படி சொல்றாருன்னா, விமானம் டேக் ஆஃப் ஆகும் பொழுது அந்த ஓடுதளத்தில் ஓடும் பொழுது நல்லா தான் ஓடி இருக்கு, எந்த விதமான குறையும் இல்லை, இன்ஜின் நல்லா பூஸ்டாக தான் இருந்திருக்கு, இன்ஜினும் எந்த வித குறைபாடும் இருந்த மாதிரி தெரியல. அப்படியே இன்ஜினில் குறைபாடுகள் இருந்தாலும் பைலட்டுக்கு காதை கிழிக்கிற அளவுக்கு அலாட் எமர்ஜென்சி அலர்ட் போயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு ஸ்டீவ். ஸோ இதுக்கு இன்ஜின் ஃபெயிலியரும் காரணம் அல்ல. அதே மாதிரி ஐந்தாவது விஷயம், ஃபியூல் என்ஜின் இண்டிகேட்டர். இதுனா என்னன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது நிரப்பப்பட்டிருந்த வெள்ளை நிற பெட்ரோலில் ஏதாவது பெட்ரோலில் ஏதாவது மாசுபடுத்தி இருந்தாங்கன்னா, ஏதாவது கலப்படம் இருந்துச்சுன்னா இந்த ஒரு இண்டிகேட்டர் ஃப்ளைட் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே பைலட்டுக்கு போயிடும். ஃபியூலில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காதை கிழிக்கிற அளவுக்கு எமர்ஜென்சி அலர்ட் பைலட்டுக்கு போயிடும். ஸோ இதுலேயும் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்புறம் ஆறாவது விஷயம், என்னடா அடிக்கிட்டே இருக்கிறேன்னு கேட்டிங்கன்னா நிறைய பொய்களை சொல்லி வச்சிருக்கிறாங்க, என்ன பண்ணுறது? ரைட், ஆறாவது விஷயம், இது வந்து இப்போ ஜஸ்ட் நவுல வந்த உருட்டு, விங் ஃபிளாப். விங் ஃபிளாப் அப்படின்னா என்னன்னா, அந்த விமானத்துடைய ரெக்கைகளில் ரெக்கைகளுக்கு கீழே அந்த மூன்று அந்த ஒரு இது மாதிரி இருக்கும். அதுதான் வந்து டேக் ஆஃப் ஆகும் பொழுதும் லேண்டிங்கும் பொழுதும் கரெக்டாக அந்த ஒரு உந்து சக்தியை பயன்படுத்தி விமானம் பறக்கிறதுக்காக இருக்கட்டும் விமானம் இறங்குறதுக்காக இருக்கட்டும் உதவி செய்கிற ஒரு முக்கியமான பாகம். இந்த ஒரு பாகம் விமானம் கரெக்டாக டேக் ஆஃப் ஆகி கொஞ்ச நேரத்தில் இந்த டைமில் தான் வந்து உள்ளே இழுக்கணும், இந்த டைமில் தான் அதை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு இருக்குது. இது யாருக்குனே டேக் ஆஃப் தான் ஆகுது, ஸோ யாருக்குனே வெளியே தான் இருந்திருக்கு. உள்ளே இழுக்கும் பொழுது இதை பைலட் இதை யூஸே பண்ணலை அப்படிங்கிறது தான் பல பேருடைய கருத்தாக இருக்குது. ஆனால் இதை யூஸ் பண்ணாமல் இருந்திருந்தாலும் விமானம் டேக் ஆஃப்லேயே, அதாவது அந்த ஓடு பாதையில் ஓடிக்கொண்டிருக்கும் போதே இண்டிகேட்டர் பண்ணியிருக்கும். ஸோ இதற்கும் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மிங்கிறாரு யூஎஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பைலட் ஸ்டீவ். இதுக்கும் வாய்ப்பில்லைன்ட்டாங்க. சரி ரைட்டு. அப்புறம் பாலிமர் நியூஸ்காரன் ஏழாவதாக வந்து ஒரு உருட்டை கொண்டு வந்தான். என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விமானமானது டேக் ஆஃப் ஆகும் பொழுது பறக்கிறதுக்கு இத்தனை கிலோமீட்டர் ஓடி தான் பறக்கணும் அப்படின்ட்டு ஒரு எல்லை உண்டு. ஆனால் இந்த விமானம் கூடிய சீக்கிரமாகவே பறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுச்சு, அதனால தான் இதால் பறக்க முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துருச்சு. அந்த நியூஸும் ஒரு சுற்றிலும் போய் அந்த ஒரு வீடியோவில் குறிப்பிட்டிருக்கப்படி பார்க்கும் பொழுது யூஎஸ் பைலட் ஸ்டீவ் என்ன சொல்றாருன்னா, விமானம் கரெக்டான பொசிஷனில் தான் டேக் ஆஃப் ஆக ட்ரை பண்ணுச்சு, கரெக்டாக தான் டேக் ஆஃப் பண்ணியிருக்காங்க, இதுலேயும் இவங்க எந்த ப்ராப்ளமும் பண்ணலை, எந்த மிஸ்டேக்கும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீவ் சொல்கிறாரு. அப்போ எதில் தாண்டா மிஸ்டேக், நீ முதல்ல மிஸ்டேக்கை சொல்லுடா, நீ வந்து இவங்க சொன்ன உருட்டுக்கெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மிஸ்டேக்கை கேட்டிங்கன்னா நான் மிஸ்டேக்கை சொல்கிறேன். இப்போ ஒன்பதாவதாக நான் என்ன மிஸ்டேக் தான் ஃப்ளைட்டில் நடந்திருக்கு அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன். கியர் அப்பில் தான் ஃபங்க்ஷன் ஆகியிருக்கணும். அதாவது ஒரு சின்ன ஒரு ஒரு அரை நொடி கோ பைலட் தப்பு பண்ணதுனால மட்டும்தான் இந்த விமானம் செயலிழந்து பறக்க முடியாமல் ஆயிருக்கலாம் அப்படிங்கிறத ஒரு பகிரங்க தகவலை சொல்றாரு one of the experience pilot in U S Steve அவர்கள் இதை சொல்றாங்க. ஸ்டீவ் அவர்கள் இதை சொல்றதுக்கான ஒரு முக்கிய காரணம் என்னன்னா, இதுவும் அவருடைய கணிப்பு தானே தவிர இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நியூஸ்லையும் எந்த ஏர் இந்தியாவும் அபிஷியலான தகவலை கொடுக்கல இன்ன வரை. இவருடைய கணிப்புப்படி பார்க்கும் பொழுது அந்த ஒரு கியர் பாக்ஸ், அதாவது லேண்டிங் அப்போ வந்து ரெண்டு வீல் வந்து தூக்கிட்டு வருவோமா, மூணாவதா ஒரு வீல் தூக்கிட்டு வருவோமா, அந்த வீலை வந்து உள்ளே இழுக்கணும் கரெக்டான டைமில். ஆனால் அப்படி கரெக்டான டைமில் உள்ளே இழுக்கலாட்டி அதோடைய வெயிட் அதிகமாகி அதிகமாகி ஃப்ளைட்டை ஒரு சீரான நிலையில் பறக்க வைக்காம ஃப்ளைட் அப்படியே ஆட்டிக்கிட்டே பறக்க வைக்கும். ஃப்ளைட்டை வந்து காற்று தள்ள ஆரம்பிக்கும். இதனால் ஃப்ளைட் வந்து மேலே போகாமல் அப்படியே கீழேயே போகும் அப்படின்ட்டு ஸ்டீவ் சொல்கிறாரு. ஆனால் இந்த ஒரு நிலையை ஸ்டீவ் எப்படி விளக்குறாருன்னா, இதோடைய முக்கியமான பணி பைலட்டுக்கான பணி, கேப்டனுக்கான பணி. கேப்டன் வந்து இதை கரெக்டாக உள்ள கியர் அப் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் கோ பைலட்டு தான் இந்த கியர் அப்பை ஃபங்க்ஷன் பண்ணணும். அப்படி ஃபங்க்ஷன் பண்ணும்போது கோ பைலட் இதை கண்டுக்கிடாமல் விட்டுருக்கலாம். இல்லாட்டி கோ பைலட் ஏதாவது ஃபங்க்ஷன் பண்ணுற மாதிரி ஆக்ஷன் பண்ணியிருக்கலாம். அதனால் கேப்டனும் இதை கண்டுக்கிடாமல் விட்டுருக்கலாம். ஒருவேளை கியர் அப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் நினச்சிருக்கலாம். ஏன்னா கேப்டனுடைய ஃபுல் கான்சன்ட்ரேஷன் எதில் இருக்கும்னா, ஃப்ளைட்டை மேலே பறக்க வைக்கிறது, ஃப்ளைட்டை முன்னாடி பார்த்து அந்த கிளாஸில் பார்த்து அந்த ஒரு வியூ, அந்த பாயிண்ட் தான் கேப்டனுக்கான பாயிண்ட் அப்படின்ட்டு சொல்கிறாரு. இதில் தான் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வீடியோவை பலமுறை ஆராய்ச்சி செஞ்சு பார்த்துட்டு யூஎஸ் உடைய one of the best pilot அப்படின்ட்டு அழைக்கப்படுற எக்ஸ்பீரியன்ஸ் பைலட் அப்படின்னு அழைக்கப்படுற ஸ்டீவ் அவர்கள் இதை சொல்லியிருந்தார். இதுவும் இவருடைய கணிப்பு தானே தவிர இதுவும் உண்மை கிடையாது அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்னும் உண்மையான ரீசன் என்னன்ட்டு தெரிய வரலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ஏர் இந்தியா இதுக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்க வேண்டும். ஸோ அதே மாதிரி பிளாக் பாக்ஸ்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. பிளாக் பாக்ஸ் அப்படின்னா என்னன்னா, எல்லா ஃப்ளைட்லேயுமே இது இருக்கும். தண்ணியில் விழுந்து விபத்தானாலும் சரி, விமானம் எரிஞ்சு தீ பிடிச்சாலும் சரி, வெடிச்சாலும் சரி, அனைத்து பேரிடர்களையும் தாங்கக்கூடிய வகையில் இந்த ஒரு பிளாக் பாக்ஸ் உருவாக்கப்பட்டிருக்கும். இந்த ஒரு பிளாக் பாக்ஸில் தான் விமானம் ஒருவேளை ஆக்சிடென்ட் ஆயிட்டா எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படிங்கிற ஃபுல் டீடைல்ஸ் இந்த ஒரு பிளாக் பாக்ஸ் பொறுத்தளவில் நம்ம ரெக்கவர் பண்ணிக்கலாம். இந்த ஒரு பிளாக் பாக்ஸில் அப்படி என்ன இருக்கும்னா, விமானத்தோடைய பைலட் விமானம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாரு, விமானத்தில் என்னெல்லாம் நடந்திருக்கு, எப்படி விபத்து நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஒரு பிளாக் பாக்ஸில் ரிசர்ச் பண்ணும்போது நம்மளுக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்கும்னா, பைலட் பேசியிருப்பாருல்ல, ஐயோ என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, மேடே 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 அப்படின்ட்டு அழைச்சாரு, காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொன்னார் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் கண்ட்ரோல் ரூமுக்கு இவர் தகவல் கொடுத்துருக்காரா ப்ராப்பரா, அப்படி இல்லாட்டி இதுக்கு பைலட்டோடைய தப்பா, இல்லாட்டி கண்ட்ரோல் ரூமுக்கு தகவல் போய் அங்கேருந்து இங்கே சிக்னல் வர்றதுக்குள்ளவே ஃப்ளைட் வெடிச்சிருக்கு, டுவெண்ட்டி த்ரீ செகண்டில் வெடிச்சிருக்கு கீழே விழுந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது வந்து கண்ட்ரோல் ரூமுடைய தப்பா, ஒருவேளை சீக்கிரம் கமெண்ட் பண்ணியிருந்தா மேபி ஃப்ளைட்டை காப்பாற்றிருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பிளாக் பாக்ஸ் வந்தால் மட்டும்தான், பிளாக் பாக்ஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க, இது எவ்வளோ சீக்கிரம் ரெக்கவரி பண்ணுறாங்களோ, ஃபைல்ஸ் ரெக்கவரி பண்ணுறாங்களோ அப்போ தான் நம்மளுக்கு இதுக்கான தகவல்கள் முழுமையாக தெரிய வரும். இந்த ஒரு பிளாக் பாக்ஸை ரெக்கவர் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டிங்கன்னா அது எனக்கே சத்தியமாக தெரியாது. அந்த ஒரு பிளாக் பாக்ஸ் எவ்வளோ அடி வாங்கியிருக்கு, எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் அதோடைய நாட்களையே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏர் இந்தியா சொல்கிறாங்க. இந்த வீடியோல இருந்து நான் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், ஃப்ளைட் விபத்துக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து அதை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிருங்க. ஏன்னா இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் எந்த காரணத்தையும் ஏர் இந்தியா தெரிவிக்கல. இது நாள் வரைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய காரணங்கள் ஒரு முன்னாள் பைலட் சொன்னதை வச்சோ, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பைலட் சொன்னதை வச்சோ, இல்லாட்டி அந்த ஒரு ஃப்ளைட்டோடைய அந்த ஒரு வீடியோவை பார்த்ததை வச்சோ இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களாக சொல்லிட்டு இருக்கிறது தானே தவிர எந்த விதமான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் இதுவரை கொடுக்கப்படவில்லை. அதனால இந்த ஒரு நியூஸில் எல்லாரும் கவனமாக இருங்க அப்படிங்கிறத மட்டும் தெரிவித்து கொண்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். ஓகேங்க, நம்மளுடைய பயணம் தொடர்ந்துகிட்டே தாங்க இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணியாகிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்தியாலையும் தமிழ்நாட்டிலையும் நடக்கிற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.